ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து விஜய் காவேரிக்கு கால் பண்ணுறாரு. காவேரி, அந்த மாதிரி நான் வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் காவேரி அப்படியே பேசாமல் இருக்காங்க. என்ன காவேரி அமைதியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, நீ என் பொண்டாட்டி அப்போ உன்கிட்ட கேட்காம வேறு யார்கிட்ட கேட்க, அந்த மாதிரி நீ கோவிச்சுக்கிட்டேன்னு உன் மூஞ்சிலே தெரியுது, நான் வெண்ணிலாவோடயே திரியிறேன்னு சொல்லிட்டு நீ சும்மாவே வந்து கோவத்தில் இருக்க, இதில் நான் வெண்ணிலா வேறு வீட்டில் கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் அதுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுனான்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி கேட்குறாங்க, அப்போ என்ன என்னை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நான் உங்களை சும்மா சும்மா சண்டை போடுறேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, அப்போ என்னை ஒரு வில்லி மாதிரி நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, உடனே இங்கே அம்மா அம்மா நீ இதுக்கும் ஏதாவது புது அர்த்தம்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காத, சும்மா உன்கிட்ட கேட்கணும்னு சொல்லணும்னு தோணுச்சு அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரி அப்படியே மௌனமாகவே இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, சொல்லு, நீ சொன்னீன்னா நான் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வரேன், இல்லைன்னா நான் எங்கேயாவது கூட அவளுக்கு அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த நேரத்தில் அவங்கள எங்கே கொண்டு போய் விட போகிறீங்க, அதெல்லாம் வேணாம், அவங்கள வீட்டுக்கே கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே அப்படியா, சரி நான் கூட்டிகிட்டு வந்துடவா, நீ எதுவும் கோச்சிக்கிற மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, அதெல்லாம் நான் கோச்சிக்கிற மாட்டேன், கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. காவேரி ஃபோனை வச்சுட்டு நினச்சி பார்க்குறாங்க இந்த மாதிரி காலையில் நடந்த சம்பவத்தை. விஜய் வந்து டேபிளில் உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நீயும் என் கூட வர்றையில ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் நம்ம ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லுவார். அதுக்கு காவேரி சொல்லுவாங்க, இல்லை எனக்கு ஹாஸ்பிட்டல் நான் வரல, நான் எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்குன்னு. உடனே விஜய் சொல்லுவார், சரி சரி நீ ஆஃபீஸ் போகிறது தான் நல்லது, அப்போ தான் நான் வந்து வெண்ணிலாவை கவனிச்சிக்க முடியும் ரிலாக்ஸாக, நான் அங்கே ஆஃபீஸ் வந்தேன்னா அப்புறம் எனக்கு கவனம் ஃபுல்லாக இங்கே எனக்கு இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுவார். அதை நினச்சி பார்த்துட்டு இப்படி ஆஃபீஸ் ஒர்க்கில் கூட நீங்கள் கவனம் செலுத்த முடியலை, அந்தளவுக்கு நீங்கள் இருக்கும்போது எப்படி நீங்கள் வெண்ணிலாவை எங்கேயோ கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு நீங்கள் இங்கே வந்து வீட்டில் நிம்மதியாக இருப்பீங்க, சும்மா ஒரு சாக்கு போக்குக்கு என்கிட்ட கால் பண்ணி கேட்குறீங்க, ஆனால் உங்கள் மனசில் வெண்ணிலா அவங்க பக்கத்தில் வச்சுக்கணும்னு தானே தோணுது, இதில் எதுக்கு நொண்டி சாக்கா எனக்கு கால் பண்ணி கேட்டுட்ருக்காருன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி ஃபோனை வச்சுட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. காலையில் விடியுது. எங்கள் தாத்தா கேட்குறாங்க, என்னம்மா விஜய் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, நைட்டு உனக்கு ஃபோன் அடித்தானா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. என்னம்மா நான் கேட்டுகிட்டே இருக்கேன், இப்போ எல்லாம் நீ இந்த உலகத்தில் இருக்கிற மாதிரியே இல்லை, கேட்குற எல்லாத்துக்குமே வந்து அப்படியே என்னமோ ஒரு மாதிரியாகவே இருக்கா, என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கேட்க, இங்கே ராகினியும் வந்து ஒட்டு கேட்டுட்டு நிற்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, இல்லை தாத்தா நைட்டு எனக்கு கால் பண்ணுறாருனாரு, இந்த மாதிரி நான் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார் அப்படின்னு சொல்ல, ஓ இப்படி வேற கேட்குறானா அவன் உன்கிட்ட, சரி நீ கூட்டிகிட்டு வர வேணான்னு சொல்ல வேண்டியதானே, வேறு எங்கேயாவது அந்த பொண்ணை கொண்டு போய் விட சொல்ல வேண்டியதானம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் பாட்டி வந்துடுறாங்க. தாத்தா சொல்கிறது தான் கரெக்டு, நீ என்ன சொன்ன, நீ அப்படி தானே சொன்ன, அவளுக்கு ஏதாவது கார்டியன் யாராவது வச்சு வைக்க சொல்லு, அதான் கரெக்டு, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள வெண்ணிலா வர்றது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, இல்லை பாட்டி நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் பாட்டி தாத்தாவும் கோவப்படுறாங்க, ஏம்மா அவனே கேட்டிருக்கான், நீ எதுக்கு அப்படி சொன்ன, நீ வெண்ணிலா வந்ததுலேருந்து நீ உன் முகமே சரியில்லை, நீயும் விஜயும் நார்மலாக பேசுகிற மாதிரி தெரியலை, அப்படி இருக்கும்போது நீ ஏன் அப்படி சொன்ன, அவனே கேட்டிருக்கான்ல உன்னிட்ட, நீ பட்டுன்னு சொல்லிட வேண்டியதானே சொல்லிட்டு சொல்ல, இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. நேற்று அவர் பேசினதை கேட்டிங்கல்ல, நம்ம எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன சொன்னார்? இந்த மாதிரி ஆஃபீஸ் வந்தால் என்னால் கரெக்டாக என்னால் வேலை பார்க்க முடியாது, வெண்ணிலா ஞாபகமாக இருக்கும், நான் வெண்ணிலாவை தனியாக வச்சு கவனிக்கணும், அதனால் நீ ஆஃபீஸ் போன்னு சொன்னார்ல, இப்படி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறவர் எப்படி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. அவர் கண்டிப்பாக அந்த பொண்ணை கொண்டு போய் எங்கேயோ விட்டுட்டுலாம் வந்து இங்கே சந்தோஷமாக இருக்க மாட்டார், அதனால் நான் சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே தாத்தாவும் பாட்டியும் முழிக்கிறாங்க. ஆனால் அவனே உன்கிட்ட கேட்டிருக்கும் போது நீ இப்படி சொல்லியிருக்கலாமா? அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான்னு நம்ம பார்த்துருக்கணும். நீ தான் தேவையில்லாமல் இப்படிலாம் வந்து மனசுலேயே வச்சு குழப்பிக்கிட்டு இருக்க. அதே மாதிரி நீ நிம்மதியாக இருக்கிறியா சொல்லு? அவனே நினச்சி நீயும் புலம்பிகிட்டு இருக்க, உன் முகமே காட்டி கொடுக்குது அப்படின்னு சொல்ல உடனே பாட்டியும் சொல்கிறாங்க, முன்னாடிலாம் நீ எப்படி கலகலன்னு திரிவ, கலகலன்னு பேசிகிட்டு இருப்ப, வெண்ணிலா வந்ததுலேருந்து நானுமே கவனிக்கிறேன், உன் சந்தோஷமே போயிடுச்சு அப்படின்னு சொல்ல உடனே அங்கே வந்து ராகினி வந்துடுறாங்க. அது எப்படி சந்தோஷம் இருக்கும்? இப்படி தான் லவ் பண்ணுற பொண்ணை கூட்டிகிட்டு வந்து யாராவது கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரே வீட்டில் இப்படி வைப்பாங்களா? ஒரு பக்கம் பொண்டாட்டியாவும் ஒரு பக்கம் இப்படி காதலியும் வச்சுக்கிட்டு இருந்தால் அந்த பொண்டாட்டியால் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? பாவம் காவேரி, இந்நேரம் நானாக இருந்தால் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. உடனே இங்கே தாத்தா சொல்கிறாங்க, உன்னை யாரும்மா இப்போ கூப்பிட்டா? உன்னை ஆயிரம் தடவை சொல்லிட்டோம், நீ இங்கே வராத பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஏன் இதுக்கு வந்து ஏதாவது சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா திட்டி விட்றாரு. உடனே இங்கே காவேரி பார்க்குறாங்க, விடுங்க தாத்தா, எதுக்கு காலையிலே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. என்னம்மா உன் புருஷன், ஏன் நான் நினைக்கிறேன் வெண்ணிலா கூட்டிகிட்டு எங்கேயோ அவர் வெளியே சுற்ற போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாரு ராகினி, உனக்கு இனிமேல் மரியாதை இல்லை, சும்மா சும்மா வந்து ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காத, அவர் என்கிட்ட சொல்லாமல் எங்கேயும் போக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே நீ என்ன உன் புருஷன் நைட்டு ஃபோன் அடித்து இந்த மாதிரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரவான்னு உன்கிட்ட கேட்ட உடனே எல்லாமே வந்து உனக்கு தெரியாமல் எதையுமே செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்ருக்கியா? அப்படிலாம் கிடையாது. உன் மேலே அப்படி ஏதாவது அவர் மேலே நம்பிக்கை வரணும், உனக்கு ஏதாவது டவுட் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உன்கிட்ட கேட்குற மாதிரி கேட்டிருக்காரு. எப்படியும் உன்னைய பற்றி அவருக்கு தெரியும், இந்த மாதிரி அவளை எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வாங்க அப்படின்னு நீ சொல்ல மாட்டேன்னு அவர் நம்புகிறாரு. அதனால தான் உன்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்குற மாதிரி கேட்டு உன் வேலை வேலையே இந்த மாதிரி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு இங்கே ஏற்றி விட்றாங்க ராகினி. உடனே இங்கே தாத்தா, ஏம்மா நல்லா இருக்கிற புருஷன் பொண்டாட்டிகளை நீ ஏம்மா கலகத்தை மூட்டி விட்ற? நீ தான் அஜய் கூட ஒழுங்காக வாழாமல் இருக்கேன்னா காவேரியும் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறியா? ஏங்க இவளோட ஆசையே அதான் போலங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. என்ன பாட்டி, எனக்கு காவேரி சிஸ்டர் மாதிரி, இப்படி காவேரி வாழ்க்கை இப்படி நாசமாக போகுதுன்னு சொல்லிட்டு நான் அக்கறையில் பேசினா என்ன நீங்கள் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் அந்த டைம் வர உடனே இங்கே தாத்தா சொல்கிறாரு, வாப்பா வா, என்ன அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே விஜயும் ஆமாப்பா தாத்தா, ஏன் என்னாச்சு, ஏன் எல்லோரும் இங்கே வந்து நிற்கிறீங்க அப்படின்னு கேட்க வெண்ணிலாவும் வந்துடுறாங்க. உடனே இங்கே இல்லைப்பா ராகினி ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருந்தா, எனக்குமே வந்து ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்ன தாத்தா என்னாச்சு, என்ன சொன்னா இவ காலையிலேயே காலையிலேயே ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் ஒன்றும் இல்லாதது பொல்லாதது சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. ஏன் காவேரி ஏன் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்க உடனே தாத்தா சொல்கிறாங்க, இந்த மாதிரி வெண்ணிலாவை நீ இந்த வீட்டை கூட்டிகிட்டு வர்றீல, அதை பற்றி நீ காவேரிகிட்ட கேட்டில்ல நைட்டு ஃபோனில், அந்த மாதிரி கூட்டிகிட்டு வரவானே அதை என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தா, அதை ஒட்டு கேட்டுட்டு வந்து நின்றுட்டு இந்த மாதிரி அவ்வளோதான், காவேரியோட வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், இனிமேல் யாருமே வந்து காவேரியை கண்டுக்கிற மாட்டாங்க, காவேரி இப்படியே காலத்தை கடக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்றா சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் விஜய்க்கு கடுப்பாகுது. ஆமாம், எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எங்களை பற்றி என்ன தெரியும், ஏன் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நீங்கள் வர்றீங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ராகினி சொல்கிறாங்க, நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, இந்த மாதிரி வெண்ணிலா வந்ததுலேருந்து நீங்கள் வெண்ணிலா பின்னாடி தானே தெரியுறீங்க, காவேரி வீட்டில் தானே இருக்கா, நாங்கள் அதையெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம், அதனால தான் சொன்னேன், நான் சொன்னதில் என்ன தப்பு, நீங்களும் காவேரியும் இப்போ நல்லா பேசி எவ்வளோ நாள் ஆச்சு, சும்மா சொல்லுங்கள், அவள் முகத்திலே தெரியுது அவள் எவ்வளோ சோகமாக கவலையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் காவேரி தலையை குனிஞ்சிட்டே நிற்கிறாங்க. என்ன காவேரி இவ பேச பேச நீ ஒன்றுமே பேசாமல் இருக்க, நம்மளுக்குள்ள என்ன சண்டையாக போயிட்டுருக்கு, எதுக்கு இவ பேசுறதுக்கெல்லாம் நீ இடம் கொடுக்குறேன்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி ஒன்றுமே பேசலை. அப்போ நீ என்னை இப்படி தான் நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ராகினி அவள் எப்படி பேசுவான், இப்படி கல்யாணம் ஆகி பொண்டாட்டி முன்னாடி இப்படி காதலியை கொண்டுட்டு வந்து நிறுத்தி எல்லாமே அவளுக்கு சேகமாகம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவளுக்கு எப்படி பேச மனசு வரும், என்னமோ நான் சொன்னால் தான் உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கிற மாதிரி ஏதாவது சொல்லிகிட்டு இருக்கீங்க, என் மனசில் அப்படி எதுவுமே இல்லைப்பா, நான் யாரையும் பிரிக்கணும்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் க ராகினி சொல்கிறாங்க. உடனே விஜய், என் மனசில் அப்படி எதுவுமே இல்லை, நான் வெண்ணிலாவை இப்போ ஒரு ஃப்ரெண்டாக தான் பார்த்துட்ருக்கேன், அவள் முன்னாடி நான் லவ் பண்ண பொண்ணு தான், அப்போ அவளுக்காக நான் எதுவுமே செய்யக்கூடாதா, அவள் இப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நான் எதுவும் செய்யக்கூடாதா, அவளுக்கு அம்மா அப்பான்னு யாராவது இருந்தாலும் நான் விட்டுட்டு பேசாமல் இருப்பேன், அவள் யாருமே இல்லாமல் ஒரு அனாதை ஆசிரமத்தில் போய் இருக்கும்போது அவளுக்கு ஏதாவது செய்யணுமா இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா, எதுக்கு ஒன்றுமே நினைக்காம இருக்கிற, காவேரி மனசுலேயும் நஞ்சை விதைக்கிற ராகினி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாங்க. உடனே எங்கள் ராகினி சொல்கிறாங்க, ஓ அப்போ உங்கள் மனசில் வெண்ணிலாவை பற்றி எந்த நினப்புமே இல்லை, பழைய ஞாபகம் எதுவுமே இல்லை, நீங்கள் இப்போ வந்து முழுசாக காவேரியோட புருஷனாக மாறிட்டீங்க அப்படின்னு எல்லாரும் நம்பணும் அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதில் என்ன மாற்றம் இருக்குது, அதில் எதுக்கு சந்தேகம், இது உண்மை தானே, நான் காவேரியை என் பொண்டாட்டியை நினச்சது உண்மை தானே, வெண்ணிலா ஒரு ஃப்ரெண்டு தான் இப்போதைக்கு எனக்கு, அவ்வளோதான், மற்றபடி நான் வெண்ணிலா மேலே எனக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, இப்படி தப்பான எண்ணத்தோடலாம் எங்களோட உறவை பார்க்காதீங்க தாத்தா, நீங்களுமா உங்களுக்கும் புரியலையா, என்னைய பற்றி உங்களுக்கு தெரியும்ல, ஒருத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா எப்படி ஓடி போய் நிற்பேன்னு, வேற ஒருத்தவங்க யாருக்கோவே நான் ஓடி போய் நிற்கும்போது இவ வெண்ணிலா தாத்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைப்பா எனக்கு புரியுது, ஆனால் பார்க்குறவங்க இப்படி தான், இந்த ராகினி மாதிரி எத்தனை ராகினி ஊருக்குள்ளே இருக்காங்களோ தெரியல, அவங்க எல்லாரும் இப்படி தான் கண்டிப்பாக நினைப்பாங்க, உனக்கு ஃபஸ்ட்டு புரியுதா இல்லையா, நீ ஒன்று ஊருக்காக வாழணும்னு நினச்சின்னா அந்த பொண்ணை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுரு, இல்லை எனக்கு ஊர் இது ஒன்றும் தேவையில்லை, எனக்கு காவேரி என்ன நினைப்பாளோ கவலை இல்லை அப்படின்னு நீ நினச்சின்னா இந்த பொண்ணை இங்கேயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிடுறாரு.
உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, எனக்கு யாரை பற்றியும் கவலை இல்லை, இந்த ஊர் என்ன சொல்லுது, உலகம் என்ன சொல்லுது, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. எனக்கு என் பொண்டாட்டி என்னை தப்பாக நினைக்காம தான் இருப்பாள். கண்டிப்பாக காவேரி என்னை தப்பாகவே நினைக்க மாட்டாள். காவேரி என்னை நீ தப்பாக நினைக்கலைல்ல, உனக்கு கஷ்டமாக இருக்கா? வெண்ணிலா வந்ததுனால உனக்கு எதுவும் கஷ்டமாக இருக்கா? நீ கஷ்டப்படுறியா? சொல்லு, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே ராகினி அப்படியே பார்க்குறாங்க. எப்படி காவேரி வாயை திறந்து சொல்லுவான்? அதே மாதிரி நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னா அப்பட்டமாக தெரியுது. காவேரிக்கு யார் பொய் சொல்கிறா யார் உண்மையை சொல்கிறான்னு கரெக்டாக கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவளுக்கு நாலேஜ் இருக்குது. காவேரி ஒன்றும் ஏமாளி ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்ல, அப்போ நான் அவளை ஏமாத்துறேன்னு எல்லோரும் சொல்ல வர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க உடனே எங்கள் காவேரி எப்படியோ முறைக்கிறாங்க ராகினியை பார்த்து. என்ன காவேரி, இவ சொல்ல சொல்ல நீ அமைதியாக இருக்க, இதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ அந்த ராகினி சொல்கிற மாதிரி தான் நீ என்னை நினச்சிட்ருக்க அப்படி தானேன்னு கேட்க, ஹலோ ஹலோ என்ன என்னங்க நீங்கள் தப்பானவங்க மாதிரி இங்கே ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க? நான் ஒன்று சொல்லவா? சரி, நீங்கள் வெண்ணிலாவை ஒரு ஃப்ரெண்டாக தான் பார்க்குறீங்க, ஆனால் அவங்களோட பொருள் அவங்க ஞாபகார்த்தமாக வச்சுருக்கிற எல்லா திங்ஸையும் இன்னும் ஏன் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இங்கே ராகினியை பார்த்து விஜய் அப்படியே முழிக்கிறாரு. இங்கே காவேரியுமே ஷாக்காக பார்க்குறாங்க. ஆ என்ன தாத்தா உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை, அந்த ஸ்டோர் ரூம் ஏன் திறக்காம அப்படியே இருக்குது? அது ஒரு நாள் நான் அதுக்குள்ளே போய் பார்த்தேன், இந்த மாதிரி நிறையா திங்ஸ் அங்கே இருந்துச்சு. அதில் வெண்ணிலாவோட ஃபோட்டோ, வெண்ணிலாவோட பொருள்னு நிறையா இதை உங்கள் பேரன் வந்து கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்காரு. அப்போ அதெல்லாம் என்ன? அதெல்லாம் உண்மை இல்லை, இந்த மாதிரி மனசில் இல்லை, வெண்ணிலா வந்து விஜயோட மனசில் இல்லைன்னா இந்த மாதிரி அதெல்லாம் எப்போயோ குப்பை தொட்டியில் போட்டிருக்கலாம்ல, இன்னுமே ஏன் அதெல்லாம் அப்படியே வச்சுருக்காரு? அந்த ரூமை ஏன் சும்மா லாக் பண்ணியே போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் தாத்தா அப்படியே முழிச்சிட்டு நிற்கிறாங்க. இங்கே யாருக்குமே பதில் சொல்ல முடியல போல். என்ன காவேரி, உனக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு தெரியல, ஆனால் எனக்கு இந்த விஷயம் எப்போயோ தெரியும். அதை பார்த்துட்டு தான் நான் அஜய்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஒரு லவ் இருக்கா உங்கள் அண்ணனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னமோ அந்த ரூம்குள்ளே போனது நல்லதாக போச்சு, இன்னுமே அந்த ரூம் அப்படியே தானே எல்லா பொருளும் சேஃபாக இருக்குது. அது என்னமோ பொக்கிஷம் மாதிரி தானே உன் புருஷன் பாதுகாத்துட்ருக்காரு. இதுவரை உன்னோட ஏதாவது ஒரு பொருளை உன் புருஷன் எடுத்து சேர்த்துக்கிட்டு வச்சுருக்காரா, நீ பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதோட எங்கள் காவேரி அப்படியே முழிச்சு பார்க்குறாங்க. உன்னோட பொருள் ஒன்று கூட, ஏன் உன் ஹேரை கூட அவர் எடுத்து வச்சுருக்க மாட்டார், அந்த அளவுக்கு தான் உன் மேலே பாசம் வச்சுட்ருக்காரு. ஆனால் வெண்ணிலாவோட உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை அவள் என்னென்ன பொருள்லாம் யூஸ் பண்ணுவாளோ அதையெல்லாம் எடுத்து அதுக்குன்னு ரூம் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு உன் புருஷன். இதையெல்லாம் போய் எங்கே சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்ல சொல்ல காவேரிக்கு கடுப்பாகுது. பல்ல கடிச்சிட்டு அப்படியே நிற்கிறாங்க. உடனே விஜய் வந்து அப்படியே தலை குனிஞ்சு போய் நிற்கிறாரு. உடனே விஜய் அப்படியே தலை குனிஞ்சு போய் நின்றுட்டுருக்காங்க. இங்கே தாத்தா கேட்குறாரு, இப்போ என்னப்பா பதில் சொல்கிற? இப்போ ராகினி இவ்வளோ நேரமாக வாயால் பேசிகிட்டு இருந்தா, இப்போ அவள் சொல்கிறதுக்கு ஏதாவது உன்னால் பதில் சொல்ல முடியுதா? இவ்வளோ நேரமாக நீ என்ன சொல்லிகிட்டு இருந்த? எனக்கு வெண்ணிலா ஒரு ஃப்ரெண்டு தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேல, அதுக்கான எந்த ஸ்டெப்பையாவது நீ எடுத்திருக்கியா? வெண்ணிலா வந்த உடனே நீ கா வெண்ணிலா பின்னாடியே எல்லாமே பண்ணிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்க. காவேரியை நீ கண்டுக்கிறாம விட்டது நானுமே வந்து ரியலைஸ் பண்ண தான் செய்கிறேன். ஆனால் காவேரி ஒரு நல்ல பொண்ணுனால அவள் உன்கிட்ட சொல்லாமல் இருக்கா. ஆனால் எனக்குமே அந்த வருத்தம் இருக்குது. இது நீ என்ன சொல்ல போகிற? ராகினி இப்படி உன் மேலே குற்றச்சாட்டு வச்சுருக்காள்ல, இதுக்கு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே விஜய் வந்து அந்த ரூமை போய் கதவை போய் டக்குன்னு திறக்கிறாரு. திறந்து எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு வர்றாரு. எடுத்துகிட்டு வந்தவர் இங்கே வெண்ணிலா ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தவங்க அப்படியே வெறிச்சு போய் தான் பார்த்துட்ருக்காங்க. என்ன நடக்குதுன்னே புரியல. விறுவிறுன்னு எல்லாத்தையும் அள்ளிட்டு கொண்டு போய் வெளியில் போடுறாரு. அதாவது வீட்டுக்கு வெளியில் அப்படியே வச்சு போடுறாரு. போட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாரு. இதை பார்க்குற எங்கள் தாத்தாவுக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. எல்லாத்தையும் கொண்டு போய் வெளியே போட்டுறாரு. உடனே இங்கே ராகினி கேட்குறாங்க, ஓ இதெல்லாம் கொண்டு போய் வெளியே போட்டுட்டா உங்கள் மனசில் இருக்கிற வெண்ணிலா நீங்கள் தூக்கி எறிஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கேட்குறாங்க. உடனே இங்கே விஜய், இங்கே பாரு, உனக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இந்த அளவுக்கு இப்படி ஒரு கேவலமான விஷயத்த நீ ரூம்குள்ளெல்லாம் போய் இதெல்லாம் தேடி பிடிச்சி எல்லாம் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சரி, உனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, இதையே நீ பெருசாக்குவேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் வெண்ணிலா என் மனசில் இல்லை அப்படிங்கிறத நான் எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ணணும்னா இதை தவிர வேறு வழி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. கிச்சனுக்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி மேட்ச் பாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர்றாரு. எடுத்துகிட்டு வந்து வெளியே போனவர் அப்படியே அள்ளி போட்டு எல்லாத்தையும் தீயை வச்சு கொளுத்துறாரு. எங்கள் ராகினி எல்லாருமே வெளியே போகிறாங்க. வெளியே போனோன்னே இங்கே தீ எரிஞ்சிட்ருக்க எல்லாத்தையும் மறுபடியும் மறுபடியும் அந்த ரூம்குள்ளே போய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து போடுறாரு. எடுத்துகிட்டு வந்து போட்டு எல்லாத்தையும் கொளுத்துறாரு. போதுமா, இப்போயாவது நம்புறியா? இது வந்து நான் காவேரிக்காக தான் நான் அதை கண்டிப்பாக செய்கிறேன். ஏன்னா நீ வத்தி வைக்கிற ஒவ்வொரு வத்தி குச்சியும் அவள் மனசில் போய் ஏதாவது தீயாக எரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நானே இதெல்லாம் போட்டு எரிக்கிறேன். இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஒருத்தவங்களோட ஞாபகார்த்தத்தை நம்ம சேர்த்து வைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இது என் பொண்டாட்டிக்கே வந்து கஷ்டத்தை கொடுக்குன்னா கண்டிப்பாக நான் இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு எரி எரின்னு எரிக்கிறாரு. எரிச்சோடனே இங்கே காவேரி பார்த்துட்டு ராகினியை பார்த்து ஒரு லுக்கு விடுறாங்க, அப்படியே ஒரு பெருமையாக. உடனே இங்கே ராகினி பார்க்குறாங்க, ஓ இதெல்லாம் செஞ்சுட்டா நீங்கள் வந்து இந்த மாதிரி அவங்க மனசில் வெண்ணிலா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் புரிஞ்சுக்கிறணும் அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ புரிஞ்சுக்க புரியாமல் போ, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. என் மனசில் வெண்ணிலா கிடையாது. வெண்ணிலாவை ஒரு நான் ஃப்ரெண்டாக தான் இப்போவுமே பார்க்குறேன், அவ்வளோதான். அவளுக்கு நல்லது நடக்கணும். அக்கா ஒரு காலத்தில் என்னையவா நினச்சி வாழ்ந்தவ அவள். இப்போ அவளுக்கு உடம்பு சரியில்லாதனால தான் அவளால் எதையுமே வெளிப்படுத்த முடியலை. இப்போவுமே அவள் நல்லா ஆயிட்டான்னா கண்டிப்பாக இப்படி என்னைய மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு அவள் வருத்தப்பட தான் செய்வாள். அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறது என்னோடய பொறுப்பு. அவள் கண்டிப்பாக நல்லா இருக்கணும், அதுதான் எனக்குமே வேணும். இப்படி தேவையில்லாமல் காவேரி மனசில் இப்படி தேவையில்லாமல் நஞ்சை விதைக்கிறத நீ விட்டுட்டு உன் வேலையை பார்க்க ஆரம்பி, புரியுதா? எத்தனை வருஷம் எத்தனை ஜென்மம் ஆனாலும் காவேரி தான் என் பொண்டாட்டி. அவள் இதுக்கப்புறம் என்னைய கண்டிப்பாக புரிஞ்சுக்கிருவா. அவள் புரிஞ்சுக்கிறலைன்னா கூட எனக்கு எந்த கவலையும் இல்லை. என்னோடய காதல் உண்மை தான். நான் கடைசி வரை காவேரியை தான் நினச்சிட்டு இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு உள்ளே போக உடனே வந்து காவேரி ரொம்ப பெருமையாக பார்க்குறாங்க. இங்கே தாத்தா சொல்கிறாரு, இப்போ உனக்கு சந்தேகம் தீர்ந்துருச்சாம்மா? என் பேரன் உன் மனசில் உள்ள சந்தேகத்தை எல்லாத்தையும் தீர்த்துருப்பான்னு எனக்கு தோணுது. இனிமேலாவது இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காத. அப்புறம் ராகினி, இந்த மாதிரி நீ சொன்னதுனால ஒரு நல்லது நடந்திருக்கு. இப்போ என் பேத்தியோட முகத்தை பாரு, எவ்வளோ பிரகாசமாக எப்படி ஜொலிக்குதுன்னு. நீ இப்படி இப்படி பிரச்சனையை கூட்டுனதுனால தான் விஜய் வந்து இந்த மாதிரி இது எல்லாத்தையும் தீயை வச்சு கொளுத்தியிருக்கான். இப்படி நீ பண்ணதை போய் தான் இந்த மாதிரி காவேரி மனசில் இன்னுமே விஜய் வந்து ஸ்ட்ராங்காக நின்றுருக்கான். நீ செய்கிற ஒன்று ஒன்றுமே வந்து காவேரிக்கு நல்லது தான் கொடுக்குமே தவிர கெட்டதை கொடுக்கவே செய்யாது.
காவேரி முகத்தை பாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, என்னம்மா நீ இப்போ சந்தோஷமாக தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என் பேரனை போய் உள்ளே போய் பாரு ஃபஸ்ட்டு, அவனை இப்படி தப்பாலாம் நினைக்காத அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரியும் சாரி தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே ஒருத்தவனால் அவனோட லவ்வை வந்து வெளியே கொண்டுட்டு வரவே முடியாதுமா, என் பேரன் உனக்காக என்னென்ன பண்ணியிருக்கான் பாரு, நீ அவனை இனிமேலாவது புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இவ சொல்கிறதையெல்லாம் நீ மனசில் வச்சுக்கிட்டு ஏதாவது நீ சண்டை போட்டுட்ருக்காதுன்னு சொல்ல, உடனே இங்கே காவேரியும் உள்ளே விறுவிறுன்னு ஓடுறாங்க. உள்ளே ஒன்று ஓடி போய் இங்கே விஜயோட பின்னாடி அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க. இங்கே விஜய் வந்து, ஆனால் நீயும் இப்படிலாம் நினப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, நீ தானே சொன்ன வெண்ணிலா கூட்டிகிட்டு வர சொல்லி, நான் அப்பயே கேட்டேன்ல அவளை நான் எங்கேயா விடவான்னு, நீ தானே கூட்டிகிட்டு வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் ராகினி சொன்னது சொன்னதுக்கு நீ பாட்டுக்கு தலையாட்டிக்கிட்டு பேசாமல் இருக்கில்ல, அவளை எதிர்த்து கூட நீ ஒன்றுமே பேசலை, ஆனால் நீ இப்படி மாறுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல காவேரின்னு சொல்ல, எங்க சாரிங்க நான் வந்து அவளை தடுக்கணும்னு நினைக்கல, ஆனால் என்னால் ஒன்றும் பேச முடியல, ஒன்றுமே பேச முடியலன்னா அதுக்கு என்ன அர்த்தம், இதுதானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு என் விஜய் சொல்கிறாரு. உடனே இல்லைங்க அப்படிலாம் கிடையாது எனக்கு அப்படின்னு சொல்ல, இல்லை நீயுமே வந்து அப்படி தான் நினச்சிட்ருக்க, அதனால தான் நீ ஒன்றுமே பேசாமல் இருந்திருக்க, எனக்கு புரியுது உன்னோட ஃபீலிங்ஸ்லாம், அதுக்காக நீ இப்படிலாம் வந்து தப்பாக என்னை நினைக்காத, இனிமேலாவது என்னை தப்பாக நினைக்க மாட்டில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே விஜய் திரும்பி காவேரியோட முகத்தை பார்க்குறாரு. நீ என்னாலேயே அவ்வளோ சந்தோஷமாக இல்லாமல் இருந்தால் உன் முகத்தில் பிரகாசமே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. எல்லாமே என்னனாலயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரி ஒன்றுமே சொல்லாமல் இருக்க, நீ என்னை நினச்சி ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, நான் வந்து காவேரிக்கு உனக்கு புரியுதா புரியலையா, நான் வெண்ணிலாவுக்கு ஏதாவது நான் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன் தான், அவள் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன் தான், அதுக்காக என் பொண்டாட்டியோட சந்தோஷத்தை இழக்க வச்சுட்டு நான் யாரோ ஒரு பொண்ணுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கணுன்னா நான் நினைக்க மாட்டேன், நீ என்னை நம்பலாம், இனிமேலாவது நம்புவீங்களா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. உடனே எங்கள் காவேரி விஜயை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க.